இந்த லெசனில் Black and White ஃபோட்டோலேருந்து colour photo change பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? உங்களுடைய Black and White photo ஏதாவது டேமேஜ் ஆகியிருந்தால் spot healing brush, healing brush அல்லது க்ளோன் ஸ்டாம்ப் டூல், இந்த மூணும் நீங்கள் யூஸ் பண்ணி அந்த டேமேஜ் ஆன ஏரியாவெல்லாம் சரி செஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? சோர்ஸ் ஏரியா செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரஷ் பண்ணிங்கன்னா அந்த ஏரியாவுக்கு உங்களுக்கு மாறிட்டே இருக்கும். Black and White ஃபோட்டோவிலிருந்து கலர் ஃபோட்டோவுக்கு நம்ம ஒவ்வொரு ஏரியாவும் வேறு வேறு கலர் மாற்றும் இல்லைங்க? அதுக்கு நம்ம வந்து பென் டூலில் பார்த்து எந்தெந்த பாத்துக்கு என்னென்ன கலர் வேணும்னு தனித்தனியாக செலக்ட் பண்ணிக்குவோம். அப்படி செலக்ட் பண்ணி வச்சுக்குவோம். அப்படி நாங்கள் டிஃபால்ட்டாக செலக்ட் பண்ணதான் பாத் பேலட்டில் உங்களுக்கு இங்கே டிஸ்பிளேல இருக்குது. Shirt, hair, skin, lip, eye, eyeball, watch, chappal தனித்தனி பார்த்தா நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பார்க்குற இமேஜில் கொஞ்சம் பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் மாற்றணும்னா அது மாற்றிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ இதுக்கு வந்து நம்ம பிரைட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, கொஞ்சம் டார்க் பண்ணணும் இல்லையா? அதுக்காக லேயர் பேலட்டில் create new fill or adjustment button click பண்ணுறீங்க. அதில் கர்வ்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா கர்வ்ஸ் டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகிருக்கும். இதில் நம்ம வேல்யூ கொடுத்துக்கலாம். வேல்யூ கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறீங்க. இப்போ நீங்கள் விசிபிலிட்டி ஹைட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தெரியுது பழைய இமேஜ். இப்போ நம்ம கர்வ்ஸ் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் டார்க் ஆகிருக்கு இமேஜ். ஓகேங்களா? இப்போ இமேஜோட ஒவ்வொரு போர்ஷனுக்கு கலர் பண்ணுறதை பற்றி பார்ப்போம். பாத் பேலட் செலக்ட் பண்ணுறீங்க. பேண்ட் லேயர் செலக்ட் பண்ணோன்னே இமேஜில் பார்த்தீங்கன்னா பாத்து மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது. இது எப்படி நான் மாற்றுறதுன்னா கீபோர்டில் கண்ட்ரோல் கீயை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு செலக்ட் பண்ணியிருக்க லேயரில் ஒன்று கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செலெக்ஷனாக கன்வெர்ட் ஆயிரும். ஓகேங்களா? லேயர் பேலட் வந்துக்கிறோம். இப்போ new fill adjustment button click பண்ணுறீங்க. சாலிட் கலர் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. இதில் நம்ம வேல்யூ கொடுத்துக்குவோம். 100, 95, 42, 54. ஓகே. இப்போ அந்த இமேஜுக்கு இப்போ கலர் ஃபில் ஆயிடுச்சு. இப்போ கலர் ஃபில் பண்ணது பார்த்தீங்கன்னா பேண்ட்டு கரெக்டான கலர் மாதிரி இல்லாமல் நம்ம ஃபுல்லாக கலர் ஃபில் பண்ணி விட்ட மாதிரி இருக்குது இல்லைங்களா? அதுக்கு பிளண்டிங் மோடில் கலர்னு மாற்றிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேண்ட் நேச்சுரல் எப்படி இருக்கோ அந்த கலர் கூட உங்களுக்கு மெர்ஜ் ஆகிக்கும். ஓகேங்களா? நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ஷர்ட்டு பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறீங்க. கீபோர்டில் கண்ட்ரோல் கீயை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு அந்த பாத் லேயர் ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா ஷர்ட் செலக்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் லேயர் பேலட் வரீங்க. New fill or adjustment button click பண்ணுறீங்க. Solid colour 25, 14, 12. Okay. இப்போ அந்த ஷர்ட்டுக்கு நம்ம கலர் ஃபில் பண்ணியாச்சு. அதே மாதிரி பிளண்ட் மோடில் கலர் கொடுத்துக்குவோம். அந்த ஷர்ட்டு கூட உங்களுக்கு மெர்ஜ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இதை கொஞ்சம் நம்ம டார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த லேயரில் கண்ட்ரோல் கீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒன்று கிளிக் பண்ணிங்கன்னா அந்த போர்ஷன் மட்டும் உங்களுக்கு செலக்ட் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ அந்த நியூ கிரியேட் அட்ஜஸ்ட்மெண்ட் பட்டனில் பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகுது. இதில் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறோம் 3 + 14. ஓகே. இப்போ ஹைட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் லைட் கலர் இருக்குது, இப்போ டார்க் கலராக மாறி இருக்குது. ஓகேங்களா? ஹேர் மாற்றிக்குவோம். பாத் பேலட் செலக்ட் பண்ணுறீங்க. ஹேர் கீபோர்டில் கண்ட்ரோல் கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஹேர் கிளிக் பண்ணிங்கன்னா ஹேர் செலக்ட் ஆயிரும். ஓகேங்களா? லேயர் பேலட்டில் நியூ அட்ஜஸ்ட்மெண்ட்டு பட்டன் கிளிக் பண்ணுறீங்க.
கலர் பேலன்ஸ், அதுக்கு வேல்யூ நம்ம கொடுத்துக்குவோம் 18 7 0. ஹேருக்கு நம்ம வேல்யூ கொடுத்தாச்சு. அடுத்து ஸ்கின். இப்போ ஸ்கின் எல்லாம் செலக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம எப்படி செலக்ட் பண்ணணும்னா அந்த ஓவராலாக ஸ்கின்னை செலக்ட் பண்ணிக்கணும் முதல்ல. ஓகேங்களா? ஓவராலாக இந்த ஸ்கின்னெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஏரியா திரும்ப அந்த பென் டூலை மாற்றாமல் அதுக்குள்ளேயும் மறுபடியும் வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பேலட்டில் ஸ்கின்னை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா இங்கே தெரியுதுங்களா? ஒரு பென் செலக்ட் பண்ணிவிட்டு ஓவராலாக ஒரு பார்த்து வரைஞ்சாச்சு. அதுக்குள்ளே நம்ம எந்த ஏரியாவெல்லாம் அந்த ஸ்கின்னோட கலர் அப்ளை ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அந்த கலர்லாம் மறுபடியும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கணும். இது ரெண்டு வாட்ச் அண்ட் ரிங்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கின் கலர் வரக்கூடாது, ஏன்னா இதுக்கு வந்து கோல்டு கலர் வரணும் அது இல்லைங்களா? அதுக்காக நம்ம இப்படி மாற்றிக்கலாம். இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா செலெக்ஷனை மாற்றும் போது ஒன்லி ஸ்கின் கலர் செலக்ட் ஆகும், எக்ஸ்ட்ரா கலர் வந்து உங்களுக்கு செலக்ட் ஆகாது. ஓகேங்களா? இப்போ இதை செலெக்ஷனாக மாற்றிக்கிறோம். கீபோர்டில் கண்ட்ரோல் கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா செலெக்ஷனாக உங்களுக்கு கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ லேயர் பேலட்டில் நியூ அட்ஜஸ்ட்மெண்ட் பட்டன் கிளிக் பண்ணுறீங்க. Colour balance +100 +28 -13. Okay கொடுக்குறீங்க. இப்போ உங்களுக்கு வியூவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம அப்படி செலக்ட் பண்ணியிருந்தது எப்படி, இந்த தனியாக வாட்சும் ரிங்கு தனியாக விட்டுருந்தோம் இல்லைங்களா, அது ரெண்டும் கலர் மாறல. ப்ளஸ் இங்கே லிப்பு ஐ அதெல்லாம் கலர் மாறாமல் இருக்குது. ஓகேங்களா? அதுக்காகத்தான் அந்த இன்னரில் செலக்ட் பண்ணுறது.